Hello viewers, welcome to Pranesh Real Estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷனாகவே கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற நிலமானது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு நியர்பையாக சின்னாளபட்டி ஃபோர்வேலேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டு தாங்க. இந்த இடத்துல என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்க, இந்த இடத்துல என்ன ஸ்பெஷலிட்டி இருக்குது, மற்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோக்குள்ளே பார்ப்போம். இந்த ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டு நிலத்துலையும் பார்த்தீங்கன்னா மூணு வகையான விவசாயம் பண்ணிக்கிருக்காங்க இப்போ கரண்டில். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து செவ்வந்தி பூ. நம்ம சீசன்களுக்கு கார்த்திகை மார்கழி தை மாதத்துக்கு இந்த முருகன் கோயில் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை கட்டி போடுறாங்கல்ல, அந்த செடி தாங்க இந்த இது. இப்போ தான் நடவு பண்ணியிருக்காங்க. இது கரெக்டாக என்ன ஐம்பத்தஞ்சு நாளில் இது வந்து ஈல்டுக்கு வந்துடும் பூ. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா ஒரு கிலோ போ போய்க்கிருக்கு கரண்டில். ஒரு நாளைக்கு இவங்க எடுத்தாலுமே குறைஞ்சது ஒரு நாற்பது கிலோ டு ஐம்பது கிலோலாம் இதில் ஈல்டு எடுக்கலாம் டெய்லியும். இப்போ தான் நடவு பண்ணியிருக்காங்க, அதுக்குரிய வேலையும் பார்த்துக்கிருக்காங்க, பாத்தி கட்டியிருக்கு. அப்படியே இந்த ஒரு குண்டுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா மல்லித்தழை நடவு பண்ணியிருக்காங்க, கொத்தமல்லி தழை. இப்போ தான் பாத்தி கட்டி ஃபுல்லாகவே நடவு பண்ணி தண்ணி பாய்ச்சிருக்காங்க. இது உங்களுக்கு முப்பது நாளில் இது ஈல்டுக்கு வந்துடுங்க, நம்ம பறிக்கிற ரேஞ்சுக்கு வந்துடும். இதுக்குள்ளேன்னு பார்த்தீங்கன்னா வரப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தென்னை மரம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்த நிலத்துக்கு அப்படியே மே மேற்குண்டில் மஞ்சள் கலர் செவ்வந்தி பூ நட்டுருக்காங்க. இதுவுமே நம்ம கோயிலுக்கு சாமிகளுக்கு விசேஷங்களுக்கு மாலை கட்டுற பூ தாங்க இதுவுமே. இப்போ நடவு பண்ணி பாத்தி பண்ணி பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சிருக்காங்க. நடவு பண்ணி ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. இதுக்குள்ளே வரப்பில் ஃபுல்லாகவேவும் வாழை, தென்னை தான், தென்னை கொய்யா இந்த மாதிரி தான் நடவு பண்ணியிருக்காங்க.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அதுக்கு மேற்குண்டில் மல்லித்தழை தாங்க நடவு பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நட்டு தழைஞ்சிக்கிருக்கு உங்களுக்கு பார்த்து. இந்த குண்டு ஃபுல்லாகவே மல்லித்தழை நடவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட் மேற்குண்டையும் காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த வரப்பு ஃபுல்லாகவே வாழை போட்டிருக்காங்க. நம்ம வீட்டு தேவைக்கு வண்டி. காய்மே நல்லா சைஸாகவே இருக்கும். அப்படியே நம்ம மல்லித்தழை பார்த்தோம்னா அதுக்கு மேற்கொண்டில் அப்படியே தக்காளி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் காய் காய்க்கிற ஸ்டேஜில் பிஞ்சு எடுத்துக்கிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுக்கு மேற்கொண்டில் வெங்காயம் போட்டிருந்தாங்க. வெங்காயம் போட்டு இப்போ தான் ஒரு கரெக்டாக ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி தான் அறுவடை பண்ணாங்க. அறுவடை பண்ணி ஃபுல்லாக மார்க்கெட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. இதில் ஒரு போரும் ஒரு கிணறுமே அமைஞ்சிருக்கு. அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் நம்ம அக்ரிலேண்ட் அக்ரிகல்ச்சரல் பண்ணுற அளவுக்கு வாட்டர் சோர்ஸ்ன்றது மேலாகவே கிடக்கும். இதில் மோட்டருமே ஓடிக்கிருக்கு, போர் மோட்டர் ஓடிக்கிருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன், வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியேவும் இதில் போர் மோட்டர் ஓடிக்கிருக்கு. இது போரில் தாங்க தண்ணி ஓடுது. எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்ற பாருங்கள். நாலு இன்ச்சு தண்ணி வருது. சுற்றிலும் வாழையும் போட்டிருக்காங்க. வாழை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வீரியமாக இந்த மண்ணுக்கு வருதுன்றது. இதோட கிணறு இங்கே தாங்க இருக்குது, காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதாங்க இந்த இடத்தோட கிணறுமே. தண்ணி இருக்குது, பட் வந்து செடியாக முண்டிருக்கனால உங்களுக்கு சரியாக தெரியல. இந்த மொத்தம் இந்த ரெண்டு ஏக்கர் ஆறு சென்ட்டுக்கு இவங்க வந்து கேட்குற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. எவ்வளோ முடியுமோ நேரடி சிட்டிங்கில் உங்களுக்கு நாங்கள் குறைச்சி வாங்கி கொடுக்குறோம். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு எனி டைம் கால் பண்ணுங்கள். நேரடி சிட்டிங்க்கு உங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த பற்றின மேலும் எந்த தகவல் வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் லோ பட்ஜெட் அண்ட் ஹை பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடியோ ரெகுலராக தொடர்ந்து வர்றதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த நம்ம ஆல் வியூவர்ஸுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.